Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஏசி மோட்டரை ரன் பண்ணக்கூடிய capacitor தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா starting capacitor மற்றும் running capacitor ரெண்டு விதமான capacitor இருக்குது. இந்த வீடியோவில் running capacitor அதில் இருக்கக்கூடிய நேமுக்கான மீனிங் இதே போல் டீட்டெயிலாக தான் பார்க்க போகிறோம். நண்பா, பொதுவாக நம்ம வீட்டில் இயங்கக்கூடிய சிங்கிள் பீஸில் இருக்கக்கூடிய கிரைண்டர் ஆகட்டும், அதே நேரத்தில் ஃபேன் ஆகட்டும், இதே போல் எந்த ஐட்டமாக இருந்தாலும் சரி, டேபிள் ஃபேனாக இருந்தாலும் சீலிங் ஃபேனாக இருந்தாலும் இதே போல் capacitor னு ஒன்று வச்சு தான் இயங்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்துட்டு சைஸை பொறுத்து அதோட அளவு மாறுபடும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய capacitor வீட்டு உபயோகத்துக்கு மட்டும் கிடையாது, தோட்டத்தில் இருக்கக்கூடிய மோட்டரை இயக்கிறதுக்குமே, அதாவது 2 பேஸ்லேருந்து 3 பேஸில் இயக்கிறதுக்குமே இந்த capacitor ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய capacitor இல் ரன்னிங் capacitor னா என்ன, அந்த ரன்னிங் capacitor இல் இருக்கக்கூடிய நேமுக்கான மீனிங் என்ன, இதே போல் பலவிதமான டீட்டெயிலை முன் வச்சு இந்த வீடியோவை கொண்டு போக போகிறோம். ஸோ உங்களுக்கு capacitor இல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோவை கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு பல விதமான தகவல் தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இப்போ பார்க்கக்கூடிய capacitor ரன்னிங் capacitor னு சொல்லியிருக்கேன். அந்த capacitor எதை வச்சு நம்ம ரன்னிங் யூஸ் பண்ணக்கூடியதுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே தெரியக்கூடிய 50 uf அப்படின்றது தான் ரன்னிங் capacitor உக்கான வேல்யூ. அதாவது நம்பர் பார்த்திங்கன்னா 50, 36, 10, 20, 2.5 இந்த மாதிரி உங்களுக்கு ஒரே நம்பராக ஷோ ஆகக்கூடியது capacitor ஓட வேல்யூவில் சொல்லலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா யூஎஃப்ல சொல்லுவாங்க, அப்படின்னா mft அப்படின்றத சொல்லுவாங்க. நண்பா, ரன்னிங் யூஸ் பண்ணக்கூடிய capacitor ஸ்டார்டிங்காக மோட்டருக்கு யூஸ் பண்ணலாமா? என்கிட்ட starting capacitor இல்லை அப்படின்ற பட்சத்தில் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ரன்னிங்கே யூஸ் பண்ணுற பட்சத்தில் ஸ்டார்டிங் யூஸ் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஆனால் அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பவரை கட் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு பவர் அதிகமாக போகுதுன்ற பட்சத்தில் மோட்டர் வைண்டிங் போய்டும். ஸோ இது வந்துட்டு ஸ்டார்டிங் capacitor உக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நண்பா, பொதுவாக ஸ்டார்டிங்க்குன்னு சொல்லிட்டு வரக்கூடிய capacitor ஓட வேல்யூ இதே போல் தான் இருக்கும். 100 to 120, 200 to 250 mft இதே போல் தான் வேல்யூ உங்களுக்கு டபுளாக ஷோ ஆகும். ஸோ அப்படி தெரியிற பட்சத்தில் நீங்கள் அது வந்துட்டு ஸ்டார்டிங் யூஸ் பண்ணுற capacitor அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஸ்டார்டிங் யூஸ் பண்ணுற capacitor ரன்னிங் யூஸ் பண்ணால் என்ன ஆகும்? மோட்டர் வைண்டிங் போகும், அதே நேரத்தில் capacitor உம் பஸ்ட் ஆகிடும். ஸோ இது வந்துட்டு ஸ்டார்டிங்காக யூஸ் பண்ணக்கூடிய capacitor ன்றதுனால அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஃபியூச்சரில் இதுக்கெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றத எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே நம்ம லைவாக பார்ப்போம். நண்பா, அடுத்தது 440 VAC அப்படின்றதும் 450 V அப்படின்றதும் வோல்டேஜை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த வோல்டேஜ் வரைக்கும் இந்த capacitor வேலை செய்யும் அப்படின்றதான் இதை எடுத்து சொல்கிறாங்க. அடுத்ததாக 25/85/21 அப்படின்ட்டு பார்த்துருப்பீங்க. இது எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 25ன்றது -25 டிகிரி செல்சியஸ்லையும் அதிகப்படியான டெம்பரேச்சர் 85 டிகிரி செல்சியஸ்லையும் 21 நாட்கள் வந்துட்டு, அதாவது 90% மாஸ்டரில் 40 டிகிரி செல்சியஸில் வேலை செஞ்சால் ஒரு 21 நாள் கண்டினியூவாக வேலை செய்யும் அப்படின்றத எடுத்து சொல்கிறாங்க. 32 24 N அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரொடக்ஷனுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லலாம்.
நண்பா, அடுத்தது பார்க்கும்போது MPPSH அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மெட்டலைஸ்டு பாலிப்ரொப்பிலீன் ஃபிலிம் capacitor. அதாவது இந்த capacitor எந்த வகையை சேர்ந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. இது வந்துட்டு செல்ஃப் ஹீலிங் அப்படின்றத சொல்கிறாங்க. செல்ஃப் ஹீலிங்னா இது வந்துட்டு தன்னைத்தானே புதுப்பிச்சிட்டு இருக்கும். ஸோ இதனால் இதோட லைஃப் வந்துட்டு அதிக நாள் வரும். ஸோ அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. அதற்கு கீழே இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ப்ரொடக்ஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. நண்பா, இந்த running capacitor தொடர்பாக பிளாகர்லேயும் போஸ்ட் போட்டிருக்கேன். நீங்கள் ரொம்பவே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு கெப்பாசிட்டரில் ஆர்வம் இருக்குது, இங்கே தெரியக்கூடிய டெக்ஸ்ட்டுக்கு என்னென்ன மீனிங் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதோட டெக்ஸ்ட்டில் என்ன நேம் கொடுத்துருக்கணும் அதே நேம் போலவே இங்கே கீழேயும் உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுத்து கொடுத்து அதுக்கான டீட்டெயிலும் ரொம்பவே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு இங்கிலீஷில் தான் இருக்குது, எனக்கு தமிழ் தான் ப்ரோ தெரியும் அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது கூகுள் குரோம் அப்படின்ற பட்சத்தில் உங்கள் மொபைலில் நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட் யூஸ் பண்ணுறீங்கன்னா சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் ரைட் சைடு கார்னர் டாப்பில் அழுத்தி அதை டிரான்ஸ்லேட் அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் லாங்குவேஜ்லேருந்து மாறி வரும். இதை படித்து பார்க்குறது மூலிமா நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட லாங்குவேஜில் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு டெக்ஸ்ட் அப்படின்றதுனால படித்து பார்க்குறது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். உங்களோட தாய்மொழியில் தெரிஞ்சுக்கிறது இது வசதியாக இருக்கும். இப்போ இது நீ வேணாம் ப்ரோ, எனக்கு வேறு லாங்குவேஜ் வேணும் அப்படின்னா மறுபடியும் அதே போல் ரைட் சைடு கார்னர் டாப்பில் அழுத்தி டிரான்ஸ்லேட் அப்படின்றத சூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலான லாங்குவேஜுக்கு அண்டோ அப்படின்றத கொடுக்கும்போது நார்மலான லாங்குவேஜ் வந்துடும். ஸோ இப்படி வர்றதுனால உங்களுக்கு தேவைப்பட்ட லாங்குவேஜில் வச்சு இதோட டீட்டெயிலாக முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நண்பா, ஒரு தகவலை ஒருத்தர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லி தர மாட்டாங்க. ஆனால் நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஃப்யூச்சரில் பலவிதமான அப்டேட்டான வீடியோவை நீங்கள் சுலபமாக தெரிஞ்சிக்க முடியும். நன்றி நண்பா.